ஓ, என்ன ஏப்பமே சரியா வரமாட்டேங்குது. இந்த பிரியாணியை சாப்பிட்டு ஒரு லெமன் சோடா குடிச்சா நல்லா ஏப்பம் வரும். அப்புறமா போட்டு கொடுமா. என்னது, நம்ம வந்து 1.5-2 மணி நேரத்துக்கு மேல ஆச்சு, இன்னும் உங்க அப்பாவை காணாமே மாப்பிள.
அதான் மாமா எனக்கும் புரியல. இத்தனைக்கும் அவரு நமக்கு முன்னாடி மீனாட்சி ஆட்டோல கிளம்புனாரு.
நமக்கு முன்னாடி அவர் வீட்டுக்கு வந்திருக்கணும். எவ்ளோ நேரம் ஆகியும் அவர் வரலன்னா அந்த ஆட்டோக்காரி கூட எங்க போயிருப்பாரு?
அண்ணி, எனக்கு என்னமோ ஒரு பெருசா பிளான் போடுறாரோன்னு தோணுது.
சின்ன மாப்பிள, நீங்க ஒன்னும் டென்ஷன் ஆகாதீங்க. உங்க அப்பா என்ன பிளான் போட்டாலும் அதை சமாளிக்க நான் ஒரு புது பிளான் போடுவேன்.
இங்கே தான் நிறுத்துங்க.
பாரு,
என்ன மாப்பிள, அப்பா ஆட்டோல இருந்து இறங்குவார்னு பார்த்தா அல்லக்கு இறங்குது. ஏன் மாப்பிள, அல்லக்கு ஏதோ மூட்டை முடிச்சோட இறங்குது. எனக்கு என்னமோ கொப்பா ஏதோ பெருசா பிளான் போடுறாரோன்னு தோணுது.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. என்ன எல்லாரும் அப்படி பார்க்குறீங்க?
மாமா எங்க?
அண்ணா இன்னும் வரலையா? வந்துடுறேன்னு சொன்னாரே.
ஆமா, என்ன இதெல்லாம்?
பார்த்தா தெரியலையா? ஸ்வீட்டு.
அது எங்களுக்கு தெரியுது. இப்ப எதுக்கு ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. அண்ணன் என்கிட்ட ஸ்வீட் வாங்கிட்டு போய் வீட்டில் வையின்னு சொன்னார், வச்சிட்டேன், அவ்வளோதான்.
ஹலோ, சொன்னா ஏன் எதுக்குன்னா கேட்க மாட்டீங்களா?
அப்பா, கேள்வி கேட்கிற உரிமையெல்லாம் அடிமைக்கு கிடையாதுல்ல.
ஹலோ, மரியாதை இல்லாமல் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. எனக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளிக்கு நான் சின்சியராக இருக்கேன், அவ்வளோதான். வழி விடுங்க.
Hello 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 hello, எங்க உங்க எஜமானர்?
என்ன
எஜமானர்
என்ன கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்?
என்ன, கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனர் வீட்ல இருந்து ரெண்டு பேரும் ஒன்னா தான் ஆட்டோல போனீங்க?
ஒன்றா போனால் ஒன்றா தான் வரணுமா? நான் பாதி வழியிலே இறங்கிட்டேன். அண்ணன் எனக்கு ஃபோனை பண்ணி இந்த ஸ்வீட்டெல்லாம் வாங்கி கொண்டு போய் வீட்டில் வையின்னு சொன்னார், வச்சுட்டேன். என் வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான். வரேன்.